ஆக்கா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இனம் Ecuador என்று சொல்லப்படக்கூடிய தென் அமெரிக்கா நாட்டில் அமேசான் காட்டு பகுதியில் இவர் கூட்ட ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கும் நாலாயிரத்தி ஐநூறுக்கு அதிகமான ஜனங்கள் இந்த ஆக்கா இனத்தை சார்ந்த ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவங்க வந்து எப்படின்னா காட்டு மிராண்டிகள். இவர்களுக்கு உலகம்னா என்னன்னே தெரியாது, வெளி ஜனங்களை பற்றி தெரியாது, வெளியில உள்ள எந்த கல்வி அறிவுமே இவங்களுக்கு கிடையாது. இப்போ இவங்க வந்து மரங்கள்னாலும் இலைகளினாலும் கட்டப்பட்ட வீடுகளில் தான் இவங்க தங்கி இருக்கிறாங்க. பார்த்தா இவங்களுடைய பெரிய தொழில் என்ன அப்படின்னு கேட்டால் வேட்டையாடுதல். அதாவது வேட்டையாடுதல்னா மிருகங்கள் எப்படி வேட்டையாடுதோ, ஒரு மிருகத்தை மற்ற மிருகம் எப்படி வேட்டையாடுதோ இதுபோல கையில் கிடைச்சதெல்லாம் வேட்டையாடி தின்கிற ஒரு கூட்டம். வேற எதையுமே சமைத்து தின்னவும் இவங்களுக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா மீன், குரங்கு, காட்டுப்பன்றிகள் இதுதான் இவங்களுக்கு பிரதான உணவு. இதுதான் இவங்க கையில் ஈஸியாக கிடைக்கும். இப்படிப்பட்டதுகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க தான் இருந்தவங்க தான் ஆக்கா என்று சொல்லப்படக்கூடிய இனம். இவர்கள் வந்து தங்களைத்தானே ஓராணிகள் அப்படின்னு சொல்லிக்கிடுவாங்க. என்னன்னா உண்மையானவர்கள், இவர்கள் தான் உண்மையானவர்கள் அப்படிங்கிற ஒரு தங்களைத்தானே இந்த கூட்டம் சொல்லிக்கிடுவாங்க. பார்த்தா இவர்களுக்கு வெளி உலகத்தை பற்றி எதுவுமே தெரியாம வெறும் காட்டு மிராண்டி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்ததுனால அங்க உள்ள போகிற யாரையுமே நம்ப மாட்டாங்க. யாராவது இந்த அமேசான் காட்டு பகுதியில இவர்கள் பகுதியாக உள்ளே நுழைந்து விட்டாங்க அப்படின்னு சொன்னா இவங்களுடைய முத வேலை மூங்கில்கள் மூலமாக பயன்படுத்தப்படுகிற ஒரு ஈட்டி, அதை எடுத்து குத்தி இவர்களை என்ன செய்வாங்க, கொலை பண்ணுவாங்க. அந்த ஈட்டிகள்ல அந்த எண்டுல எல்லாம் நல்ல விஷங்கள் தடவப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட இதுகளை வச்சு இவங்க கொன்று அவங்களுக்கு மற்ற மிருகங்கள் இறைச்சி கிடைக்கலன்னா யாராவது உள்ள போனா இப்படி இவங்களையும் கொன்று இவங்க மனித இறைச்சிகளையும் சாப்பிட்டு கொண்டு இருந்த ஒரு கூட்டம் தான் இந்த ஆக்கா இனம் என்று சொல்லப்படுகிற கூட்டம். அப்ப இவங்களுக்கு எதை பற்றியும் பயம் கிடையாது. ஆனா ஒரே ஒரு பயம் மட்டும்தான் இவங்களுக்கு இருக்கு. என்னன்னா ஆவிகள், அந்த காட்டு பகுதிகளில் துஷ்ட ஆவிகள், துர் தேவதைகள் அதாவது நடமாடி கொண்டு இருக்கு அப்படிங்கிறத இவங்க நம்புறாங்க. அப்ப அதனால ஒரு வீட்டில் இருக்கும்போது அந்த இடத்துல துஷ்டாவி தாக்குறதாட்ட அவங்க நினைத்தா உடனே அந்த வீட்டை அன்னைக்கே மாத்திடுவாங்க, அடுத்த வீட்டுக்கு போவாங்க. இப்படி ஒரு இடத்தை மாற்றி மாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பழக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருட அந்த வாக்குகளில் அந்த எண்ணெய் அந்த பகுதிகளில் இருக்கா அப்படின்னு ஆராய்ச்சி செய்ய போன சிலரை இவங்க கொன்று சாப்பிட்டாங்க. அடுத்தது பார்த்தா காடுகளை பற்றி ஆராய்ச்சி செய்ய போனவர்கள், ஃபாரஸ்ட் அதிகாரிகள், ரப்பர் சேகரிக்க போகிறவர்கள், இப்படிப்பட்டவர்களை எல்லாம் இவங்க வந்து கொலை செய்கிறது, எதையாவது ஒன்று பண்றது, இந்த மாதிரிப்பட்ட வேலைகளை தான் இவங்க பார்த்தாங்க. ஏன்னா இவங்களுக்கு பயம், வெளியிலேருந்து வரவங்க நம்மளை கொலை செய்ய தான் வராங்க அப்படிங்கிற ஒரு பயம். இவங்களுக்கு மற்றவங்களுடைய மொழியும் தெரியாது, பாஷையும் தெரியாது. அப்ப இவர்கள் பகுதியில் போறவங்க எல்லாம் வெளியிலேருந்து போனாலும் அவங்களும் துப்பாக்கியோட தான் போவாங்க. ஏன்னா இவங்களை பற்றி உள்ள காரியங்கள் எல்லாம், இந்த ஆக்கா கூட்டத்தை பற்றி உள்ள காரியங்கள் எல்லாம் வெளி மக்களுக்கு தெரிஞ்சதுனால இவங்களும் துப்பாக்கியோட தான் போவாங்க. அப்ப துப்பாக்கியோடு போறதுனால அவங்க கொல்ல வராங்கன்னு சொன்னா இவங்க முந்தி சுட்டுருவாங்க, தூரத்துல இருந்தே சுட்டுருவாங்க. இந்த மாதிரி இவங்க அவங்களை சுட அந்த இன மக்களுக்கு சாவு அதிகரிக்கும் போது இவங்களுக்கு பயங்கர கோபம். அப்ப அதுக்கு பிறகு போக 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 மற்ற ஜனங்கள் வந்து யார் உள்ள போனாலும் அவர்களை கொல்லுவது தான் இவங்களுடைய முதல் வேலையாக இருந்தது. இப்படி கொலை செய்து கொண்டிருந்த போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருடம் அந்த அமெரிக்கா பகுதிகளில் ஜிம் எலியட் அப்படிங்கிற ஒரு இருபத்தி ஒன்பது வயதான ஒரு இளைஞன், இவனுடைய மனைவி எலிசபெத், அவனுக்கு பத்து மாத குழந்தை. இந்த மூணு பேரும் குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இயேசு திடீர்னு இவர்கிட்ட சொன்னார், ஜிம் எலியட், நீ எனக்காக அமேசான் காட்டுக்குள்ள இந்த ஆக்கா இன மக்கள் மத்தியில நீ போய் எனக்காக சுவிசேஷத்தை சொல்லணும் அப்படின்னு. அப்ப இவன் இருந்து யோசித்து யோசித்து தன்னுடைய நண்பர்களான நான்கு நண்பர்கள் அவர்கள்ட்ட சொன்னான். நோட்டு ஜெயின்ங்கிற ஒருத்தர், மைக்குலி என்கிறவர், ரோகர் யூடேரியன் என்று சொல்லப்படுகிறவர், பெட் பிளமிங், இப்படி நாலு பேர் சேர்ந்து இவரோடு கூட ஐந்து பேர் ஐந்து பேர் நேரா அமேசான் காடுகளை நோக்கி போகும்போது என்ட்ரன்ஸ்ல வச்சு மரத்துக்கு பின்னால ஒளிந்து நின்ற இந்த காட்டுமிராண்டி கூட்டம் இவர்களை பார்த்தாச்சு. ஜனவரி மாசம் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷத்துல நடந்த சம்பவம். அப்படியே ஒரு கூட்டம் அந்த மரத்துகளுக்கு பின்னால ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருந்தவங்க இவங்களை சுத்தி வளைச்சாங்க. சுத்தி வளைச்சு இவங்க ஐந்து பேரும் அப்படியே நிற்கும் போது அந்த மூங்கில் ஈட்டிக்கு இவர்களை தூக்கி எறியதுக்கு ஓங்கின உடனே பக்கத்துல இருந்த அந்த பார்த்து கொண்டிருக்கும் போதே இந்த ஜிம் எலியட் சொன்னா தன்னுடைய நண்பர்கள்ட்ட சொன்னா, துப்பாக்கியை யூஸ் பண்ணக்கூடாது, அவங்களை எதுவும் செய்திடக்கூடாது. அப்ப அப்படி சொல்லிட்டு கிட்ட போய் இந்த பைபிளை எடுத்து அவங்க கையில கொடுத்தாங்க. கையில கொடுக்கும் போதே ஒருத்தன் ஈட்டி வச்சு ஒரே குத்துல இந்த ஜிம் எலியட்டுடைய முதுகுல குத்துனது வயர் வழியாக ஈட்டி வழியா வந்தது. அந்த வேதனையில இவங்க ஒரு வார்த்தை சொன்னா, பக்கத்துல என்ன நாலு நண்பர்களை, நீங்க இன்னும் துப்பாக்கியை யூஸ் பண்ணிடாதீங்க, செத்து போனா நான் மட்டும் செத்து போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க தப்பி போயிருங்க அப்படின்னு. ஆனாலும் அந்த நண்பர்களும் அதுல நின்ன போது அவர்களுக்கும் இவங்க ஈட்டி எடுத்து அங்க நின்னவங்க எல்லாம் சேர்ந்து குத்தி அந்த இடத்துல ஸ்பாட்லே ஐந்து பேரும் மரித்து போனார்கள். அல்லேலூயா. இங்க ஊருக்குள்ள வந்த போது மனைவிக்கு ஒரே வேதனை, கையில இருக்கக்கூடியது பத்து மாச குழந்தை மட்டும்தான். இப்ப இந்த பத்து மாச குழந்தைய இவளால என்ன செய்யுதுன்னு சொல்லி யோசித்து அழுது கொண்டு இருக்கும் போது இவளுக்கு இவ்வளவு ஒரு முடிவுக்கு வந்தா. என்னன்னா, என்னன்னு தான் அழுதாலும் நம்முடைய கணவன் நம்மை தேடி இனி நம்ம வீட்டுக்கு வரப்போறதில்லை, நாம தான் இனி அவரை தேடி பரலோக ராஜ்யத்துக்கு போகணும், கண்டிப்பா அவர் பரலோகத்துல இருப்பார், வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி இனி என் கணவனோடு தான் அப்படிங்கிற ஒரு முடிவோட திரும்ப இவளும் ஒரே முடிவெடுத்தா, அந்த அமேசான் காட்டுக்குள்ள ஆக்காங்கிற இந்த ஜனங்களை தேடி நாம போவோம் அப்படின்னு சொல்லி இவங்க கிளம்புறாங்க. அப்ப கிளம்பும்போது இவ கிளம்பும்போது இவளோட கூட இவளோட கணவனோடு போய் மரித்த அந்த நேற்று ஜெயின்ன்னு சொல்லப்படக்கூடியவனுடைய தங்கச்சி ரேச்சல் என்று சொல்லப்படுகிறவள் அவளும் கூட இவளும் கூட, அப்ப ரெண்டு பெண்களாக இவங்க அப்படியே கடந்து போறாங்க. அப்படி கையில் கடந்து போகும்போது இவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது, கையில பத்து மாத குழந்தை, இன்னொன்னு கை இன்னொரு கையில பைபிள், மனது முழுவதும் இயேசு, இதை தவிர வேற எதுவுமே கிடையாது. அப்படியே உள்ள தேடி போகும்போது ஒரு காட்டு அந்த என்ட்ரன்ஸை தாண்டி போகும்போது ஒரு சின்ன குடிசை வீடு அங்கே தென்படுது. இவங்க பார்க்குறாங்க, இது யார் அப்படின்னு அங்கே போய் பார்க்கும்போது அங்கே தயோபென்சா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆக்கா இன மக்கள் கூட்டத்தில் சேர்ந்த ஒரு பெண் வந்து அதில் தங்கி இருக்கிறான். அவங்கள அவ எப்படியோ அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கிறதுனால இவங்க இங்கே உள்ள பாஷைகளை கொஞ்சம் படிச்சு வச்சிருக்கிறா. அப்போ அவளுக்கிட்ட போய் என்னன்னு கேட்கும்போது அவ சொல்றா, என்னை அந்த கூட்டத்திலேருந்து வெளியே தள்ளினதுனால நான் இங்கே வந்து குடிசை போட்டுட்டு இருக்கேன், இங்கே உள்ள பாஷைகளும் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியும் அப்படின்னு இவங்க வந்த காரியத்தை சொன்னாங்க. கணவர் இறந்தது, கூடால ஐந்து பேர் இறந்தது, எல்லா காரியங்களையும் சொன்ன உடனே அவ வீட்டுக்குள்ள அடைக்கலம் கொடுத்தா. அடைக்கலம் கொடுத்தது மட்டும் இல்லை, கொஞ்சம் பாஷைகள் அந்த ஆக்காயின மக்களுடைய பாஷைகளை சொல்லி கொடுத்தா. சொல்லி கொடுத்து கொஞ்சம் நாட்கள்ல பத்து பதினஞ்சு நாட்கள் கழிந்த பிறகு அந்த ஆக்கா இன மக்களிடம் போய் இந்த அவளுடைய அவர்களுடைய இனத்து இந்த பெண் போய் சொன்ன ஒரே வார்த்தை, அவங்க நம்மளை கொல்ல வரல, அவங்க வந்திருக்கிற காரியமெல்லாம் நம்மகிட்ட சுவிசேஷத்தை சொல்றதுக்கு மட்டும்தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. இவங்க அவங்க சொன்ன பொழுதே ஒவ்வொரு மரத்துக்கு பின்னாலேயும் வந்திருந்து ஒளிந்திருந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த பெண்கள் எதுக்கு வந்திருக்காங்க, என்ன காரியத்துக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு. இவங்க நம்மளை கொல்ல வரவில்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால அந்த பிள்ளையையும் பத்து மாத பிள்ளையையும் இந்த ரெண்டு பெண்களையும் தங்களுடைய இடத்துக்கே அங்க கொண்டு போனாங்க. அங்க கொண்டு போய் அவங்க பழி வாங்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க கிட்ட கேட்டு இந்த சுவிசேஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு தங்கள் இனத்தோட சேர்த்து அவங்களையும் வச்சு அதுக்கு பிறகு அங்கே இருந்த மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எழுபது நூறானது, நூறு ஐநூறானது, ஐநூறு ஆயிரமானது, இப்படி ஆயிரக்கணக்கில் ஜனங்கள். அப்படி இன்னைக்கும் நாலாயிரத்தி ஐநூறு ஜனங்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா மூவாயிரத்துக்கு மேலான ஜனங்கள் வந்து இயேசுவின் வழியில் அங்க கன்வென்ஷன் கூட்டத்தை நடத்துகிறவர்களாகவும், அதாவது தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கிக்கிறவர்களாகவும் இன்னைக்கு அந்த இடத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு கூடி ஜபிக்கிற ஜபம் அங்க நடக்கிறது. இன்னைக்கு மிஷினரிகளை அவங்க தாங்குகிறாங்க. எத்தனையோ பேர் அவர்கள் மொழியிலேயே இந்த வேதாகமம், அந்த வேதாகமமானது அவர்களுடைய சொந்த மொழியிலேயே இன்னைக்கு அச்சடிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு பெண்களும் தான் காரணம். அப்ப இது வந்து சாதாரணமா ஒரு ரெண்டு பெண்களுடைய வெற்றி மட்டும் இல்ல, இது சிலுவையின் வெற்றி, இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையோட வெற்றி அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அப்ப அந்த அளவு இன்னைக்கு பெண்களால கூட இன்னைக்கு இப்படிப்பட்ட காட்டுமிராண்டிகளை, காட்டுமிராண்டி கூட்டத்தை தேவ சந்நிதிக்குள் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியானவர்களாக மாற்ற முடியும் அப்படின்னு சொன்ன அந்த முதல்ல நம்ம வாசித்த வசனத்தின்படியாக சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும், பிந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும்னு இல்லை. அதாவது வேதாகமத்தை நீங்க எங்க தேடினாலும் சரி, மற்ற மூன்று சுவிசேஷங்களிலும் காணப்படாத ஒரு வார்த்தை எது அப்படின்னு சொன்னா சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும். இது மார்க் மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு ரகசியம், வேற எந்த சுவிசேஷமும் சொல்லல, வேதாகமத்தில் வேற எங்கேயுமே சொல்லப்படல. அந்த வார்த்தை அது இன்னைக்கும் ஜீவன் உள்ள ஒரு வார்த்தை. அல்லேலூயா.